ஜக்கானூரணி ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் கதிரேசன் அவர்களை மாலை மரியாதை செய்யுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய ஏ புதுப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசு அதிரா போர்ப்படை அணியுடைய தலைவர் வழக்கறிஞர் என்ப சேங்கை மாறன் அவர் சிறப்பு பரிசை இரண்டாயிரத்தி ஒன்றை பெற்று செல்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஆர் கே எஸ் கொம்பன் பிரதர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சேண்டாக்கோட்டை கழுக்காணி ஐயா காமாட்சி அம்மன் துணையோடு பாகை வாழ்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா ஹரி கண்ணா அவரது அமரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்குளம் உய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக நவீன் மதி நினைவாக கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
களத்தில் வட்டம் போட்டு திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றி உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடை கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மீறல,
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி.
மூளையை முறுக்கேற்றி
உன் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா இல்லை காளைக்கர் கருத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாரப்பட்டி மொட்டுவாள் நினைவாக காவல் காவல் அதிகாரி வினீத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாப்டூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் எஸ் கே மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றல் மிக்க காளையா,
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் கள்ளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஆர் கே எஸ் கொம்பன் பிரதர் சார்பாக தஞ்சை மாவட்டம் சேண்டா கோட்டை கழுக்காளி ஐயா காமாட்சி அம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா அவர்களது ஹரிக்கண்ணா அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்குளம் ஒய்யம்மாள் நினைவாக அன்பமகன் பாண்டி சார்பாக நவீன் மதி துணையோடு கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சாத்தூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் எஸ் கே மூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு பரிசு.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி இருந்துக்கணே, மாடே தெரியலனே அண்ணே, மாடே தெரியல, தயவு செஞ்சு ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே அண்ணே வாவிடு முறை அருணண்ணே, உங்க நீங்க முதல்ல பின்னாடி வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் மாடே தெரியலனே அண்ணே, மாடே தெரியல, தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி இருக்கால் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீப்பான வீரர்கள், மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்ட வீடு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் துளியும் பயம் இல்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்னாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
இந்த திருப்பரங்குன்ற மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா.
துடி துடிப்பான பதினெட்டு கைகளா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமய களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு Poovanthi Ayyanar R K S Komban brother சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சேண்டா கோட்டை கழுக்காளி ஐயா காமாட்சி அம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா ஹரிக்கண்ணா அவர்களது அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்குளம் ஒய்யம் ஒய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக நவீன் மதி துணையுடன் கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரையின் அடையாள Avaniyapuram G M S S Velu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என வெறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
என்றும் என்றும் அன்று உறுதியா இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பொதுமக்களுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் R K S Komban brother சார்பாக பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா ஹரி கண்ணா அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்குளம் ஒய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக மதி துணையுடன் கே எஸ் பி சோனை பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா மாடு நல்ல மாடு, டீமு நல்ல மாடு, போட்டினா இது இல்லையா ஓட்டி.
எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களும் காலைக்கு
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் R K S Komban brother சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சேண்டா கோட்டை கழுக்காளி ஐயா காமாட்சி அம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா ஹரிக்கண்ணா அமரன் காலை துடிப்புடன் வளம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிப்புடன்
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற குலம் ஒய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக நவீன் மதி துணையோடு கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆண்கள் விசிலெடுத்தால் காலை சதுராடும்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா.
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி அன்பனன் ஜெகன் அவர்களையும் மற்றும் பந்தய மாட்டில் சிறந்த புகைப்பட கலைஞராக விளங்கிய அண்ணன் எழுச்சி தமிழ் அண்ணன் பாலா, வீடியோகிராஃபர் எழுச்சி தமிழன் பாலா அவர்கள் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாய்க் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனா கோட்டை தொழில் அதிபர் ஏ ஆர் எஸ் முத்துச்சாமி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு நினைவு கோப்பை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமையினுடைய மண்ணின் மைந்தர்கள் எழுச்சி தமிழன் யூடியூப் சேனல் உரிமையாளர் பெரிய பாலா சின்ன பாலா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டியிலே தனக்கென்று தனி புகழ் படைத்த சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை மண்ணினுடைய மைந்தர்கள் அன்பன எழுச்சி தமிழன் சின்ன பாலா பெரிய பாலா சகோதரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றல் மிக்க காளையா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தயத்தீ பந்தய மாட்டில தனக்கென்று தனி புகழ் படைத்த சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை மணியினுடைய மைந்தர்கள் அன்பு சகோதரர்கள் எழுச்சி தமிழ் சின்ன பாலா பெரிய பாலா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கு பதினெட்டு கைகளா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாப்டூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தலைமை தேவா மற்றும் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற அப்ப வாழ்ல ஒரு ஆள் வாழ்ல வராது.
அப்போ வாழ ஒரு ஆளு வாழு ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சீட்டியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
புதுக்குளம் ஒய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக நவீன்மதி துணையோடு கே எஸ் பி சோனை பாய்ஸ் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே ரெண்டு.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சாமியை பதம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சூடேற்றி இருவர் கரம் பற்றி ஐவர் துணை ஓட்டி கால்கள் தரை அதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடோ நெஞ்ச மை கதற காண்போர் சிதை.